சரி, வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்ம போட்டை வந்து தரவுக்களத்தில் தூக்கியிருக்கோம். ஆல்ரெடி போட்டு வீடியோ தூக்குனதை பார்த்துருப்பீங்க, போட்டை க்ளீன் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இப்போ போட்டுக்கு வந்து வழக்கான் மர வேலை பார்க்க போகிறோம். நம்ம ஊர்லேருந்து தரவுக்குளம் வந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும், 40-45 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் நம்ம பைக்கில் தான் போக போகிறோம். இப்போ மூக்கூர்லேருந்து கிளம்பியாச்சு. மூக்கூர் ரோட்டில் நின்று தான் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். கிளம்பிட்டோம். மரியாஸ் ஹெல்மெட்டை கொண்டா, இந்தா செலபடி ஹெல்மெட்டை மாட்டிடுவோம். என்ன, ஏன்னா சேஃப்டி முக்கியம். தலைக்கவசம் உயிர் கவசம். அப்படியே கிளம்புவோம். பாருங்க, இதுதான் நம்ம ஊர் மூக்கையூர். மூக்கூரில் ரோடு சூப்பராக இருக்கும். ஆனால் தூத்துக்குடி போகிற இடத்துல ரோடை பார்த்தோம்னா அம்மா முடியலை. இப்போ வந்து நம்ம என்ன வேலை பார்க்க போறோம்னா டெக்கு வேலை தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், இந்த இடம் எப்படி மாறுது அப்படின்னு. இது வந்துக்கிட்டு நமக்கு ரெண்டு வழக்கான் வலை வைக்கிறதுக்காண்டி ரெண்டு வழக்கான் வந்துக்கிட்டு ரெடி பண்ணணும். அதை ரெட்டையாக பிரிப்போம். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டெக்கு போட்டு, டெக்குனா அந்த டைமண்ட் சீட்டை வந்து போட்டுட்டு ஃபுல்லாக பைப்பர் போடணும். இதுக்காண்டி வந்துக்கிட்டு நம்ம ஆல்டேஷன் பண்ணுறோம் வேலை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த ஏற்கனவே இருந்த அந்த பழைய வாழைக்கெல்லாம் உடச்சிட்டு எல்லாமே புதுசாக போட்டோம். கிட்டத்தட்ட நமக்கு இந்த வாழைக்கு, இந்த பலகை, சரப்பலகை இதுக்கு மட்டுமே மரம் மட்டுமே 37,000 ரூபா வந்துருச்சு, மரம் எடுக்கிறதுக்கு மட்டும். அப்புறம் ஆசாரியுடைய கூலி அது ரொம்பவே அதிகம். ஒரு மேஸ்திரின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து பெரிய ஆசாரி, அவருக்கு வந்து 2000 ரூபாவும் ஒரு நாளைக்கு. இவங்க அந்த சின்ன ஆசாரி ஒரு 2 பேர், அவங்களுக்கு வந்து 1500 ரூபா. கிட்டத்தட்ட 3 பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 5000 ரூபா. 3 நாள் வரைக்கும் இந்த வேலை பார்த்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கு மட்டுமே 15,000 ரூபா. அப்புறம் ஆணி, இவங்களுக்கு சாப்பாடு, பிரியாணி தான் வாங்கி கொடுக்கணும்னு கேட்டாங்க. பிரியாணி அந்த இதுன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஆணி பிரியாணி எல்லாம் சேர்த்து அது ஒரு 6000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. கிட்டத்தட்ட கால்குலேட் பண்ணால் மரம் இது எல்லாம் சேர்த்து அது 40,000, இது ஒரு 20,000க்கு மேலே கரெக்டாக 60,000 சம்திங் வந்து இதுக்கான டெக்கு வேலைக்கு மட்டும் இருந்துச்சு. இதுக்கடையில் இது நம்ம தனியாக பைப்பர் போடணும், அது எவ்வளோ வந்து வரும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் மெயினாக வந்து இந்த போட்டை நம்ம கடலில் தூக்குறதுக்கான அவங்க வந்து இழுவ கூலி எவ்வளோ கேட்டாங்கன்னா அது மட்டும் 16,000 ரூபா. இந்த போட்டை வந்து தண்ணியிலேருந்து உயர இழுத்து நமக்கு திரும்ப தண்ணியில் தள்ளி கொடுக்குறதுக்கு 16,000 ரூபா. இது மற்ற இடங்கள்லாம் 8,000 ரூபா 10,000 ரூபா வாங்குவாங்க. ஆனால் இங்கே என்னென்னு தெரியல இவ்வளோ விலை. நான் வந்து கேட்டுட்டு ரொம்பவே ஆச்சரியமாயிட்டேன். இழுத்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வல்லம் இழுத்து, அப்புறம் நமக்கு என்ன விலைன்னு சொல்கிறது தெரியல. அப்புறம் நம்ம ஊர் மூக்கையூர் வள்ளங்களை எல்லாம் இழுக்கிறவங்கள்ட்ட கேட்டபோது இந்த வள்ளங்களுக்கெல்லாம் நாங்கள் 8,000 ரூபா தான் கொடுப்போம், நீங்கள் என்ன இவ்வளோ கொடுத்து ஏமாந்துட்டீங்கன்னு கிட்டத்தட்ட 16,000 ரூபா வாங்கிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் கரண்ட் பில்லு 15,000 ரூபா இழுவ கூலியும் கரண்ட் பில்லுக்கு 1,000 ரூபா வாங்கிட்டாங்க. அப்புறம் நம்ம போட்டு வேலை பார்த்துக்கு இருக்கும்போதே பக்கத்தில் ஒரு பெரிய போட்டு வேலை பார்த்தாங்க. உண்மையிலேயே இது என்னுடைய கனவு போட்டுன்னு சொல்லலாம். நம்ம கனவு போட்டுனா நம்ம கெட்டுற போட்டு கிடையாது, வேற ஒருத்தவங்க கெட்டுறாங்க. என்னுடைய கனவு இந்த மாதிரி ஒரு போட்டு புதுசாக செஞ்சு நம்மளுடைய ஓன் போட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. கண்டிப்பாக அது எப்போ நிறைவேறுன்னு தெரியலை. கண்டிப்பாக லைஃப்பில் வந்துக்கிட்டு நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு போட்டு போடணும்னு ஆசை. இது ஏன் அப்படின்னு கேட்டால் இது கிட்டத்தட்ட 80 அடி இருக்கும். இந்த போட்டுலாம் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே வரும். அவ்வளோ ரூபா வரும்போது நம்ம அந்த காசு நம்ம ரெடி பண்ணிட்டு தான் நம்ம இந்த மாதிரி போட்டு எடுக்கணும். இப்போதைக்கு நமக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நம்ம கையில் கிடையாது. நம்ம கையில் ஒரு இப்போதைக்கு ஒரு 6-7 லட்ச ரூபா இருந்துச்சு. இந்த தொழிலை தயார் பண்ணியாச்சு. பண்ணி நம்ம வந்து அடுத்து மீன் பிடிக்க போகிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நிறையா வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன போட்டு, இதை நாங்கள் பார்த்தோம். இது வந்து இப்போ நம்ம வல்லம் எடுத்திருக்கோம்ல, அந்த இதுக்கு போல் இதை இந்த மாதிரி ஒரு போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நானும் என் ஃப்ரெண்டு குட்வின்னு வந்து பேசிக்கிருந்தோம். ஏன்னா இது வந்து பைப்பரால் செய்யப்பட்டது. இப்போ மரத்துக்கும் பைப்பருக்கு என்ன வித்தியாசம்னா, மரப்போட்டு வந்து அடிக்கடி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து வருஷத்துக்கு 1 லட்சமாவது செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் மரப்போட்டுக்கு. ஆனால் இதெல்லாம் பைப்பர் போட்டுலாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஒன் டைம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் 20 வருஷம் அதுக்கு நம்ம ஒரு ரூபா செலவழிக்க தேவையில்லை, அந்த போட்டுக்குன்னு செலவழிக்கிறது. மற்றபடி இன்ஜின் மோட்ரு வாகனங்கள் அது செலவழிக்கிறது, அது மரப்பாடியாக இருந்தாலும் சரி, ஸ்டீல் பாடியாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்துக்கிட்டு பைப்பர் பாடியாக இருந்தாலும் அது நம்ம இன்ஜினை செலவழிச்சாகணும். பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய கனவு போட்டுன்னு சொன்னேன்னா அந்த போட்டுக்கூடிய உள்பகுதியை பாருங்கள் எவ்வளோ தண்டின்னு. பா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு போட்டு வச்சு ஆழ்கடலில் மீன் பிடிச்சி நிறையா மீன் பிடிக்கணும், பெரிய பெரிய மீன் பிடிக்கணும்லாம் ஆசை இருக்குது. ஆனால் பார்ப்போம், கண்டிப்பாக அடுத்தடுத்து நம்ம பண்ணணும். ஏன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். நிறையா வெற்றிகள் தோல்விகள் இது எல்லாம் வந்தாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணுறதை மட்டும் விடக்கூடாது. அதை வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா பார்க்குறவங்க நிறையா நம்மளை வேறு மாதிரி பார்ப்பீங்க. ஆனால் அவரார் கஷ்டம் அவராக இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் நம்ம கஷ்டம் நமக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து இன்னும் நிறையா சிறப்பாக பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த போட்டை எடுத்து பயங்கரமாக தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஐடியாவில் நம்ம இறங்கியிருக்கோம்.
ஏன்னா கடல் வந்து நம்மளுடைய குலத்தொழில், அது வந்து நம்ம கொஞ்சம் டச் விட்டு போகிறனால அந்த தொழிலை விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி மறுபடியும் கடல் தொழிலுக்குள்ளே மும்முரமாக இறங்கியிருக்கோம். இனிமேல் உங்களுக்கு கடல் வீடியோலாம் அடிக்கடி வரும். இப்போ வந்து அந்த பிளைவுட் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, பழசையெல்லாம் எடுத்துட்டு அதில் தேர்ற பிளைவுட்டுகளை வந்து அறுத்தறுத்து அந்த இடத்துல ஃபுல்லாக ஃபுல் பண்ணுறாங்க. ஃபுல் பண்ணிவிட்டு நமக்கு வந்து தேர்ற பிளைவுட்டு போடுறனால இது மேலே நம்ம வந்து தண்ணி உள்ளே ஒழுகக்கூடாது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா இதுக்கு மேலே பைப்பர் போடணும். ஓரளவுக்கு பாருங்களேன், நல்லா ஃபுல் பண்ணிட்டோம் பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே பார்க்கும்போது ஃபுல்லாக ஓப்பனாக இருந்துச்சா, இப்போ பாருங்கள் நல்லா முன்ன ஃபுல்லாக டெக்கு. இப்போ இந்த ஓப்பன் வந்து வலை இழுத்து போடுறதுக்காண்டி நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கு. ரெண்டு வழக்கான, அதில் வந்து ஒரு வழக்கானுக்கு மூடி போட்டிருக்கு. அந்த புது பிளைவுட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மூடி அந்த நம்ம கழட்டிக்கிறலாம். நம்ம வலையை எப்பப்போ அதுக்குள்ளே உள்ளே வைக்கணுமோ அப்போ அதை யூஸ் பண்ணிவிட்டு அதை மூடிக்கிறலாம். ஒரு வழக்கான ஓப்பன், எப்போவுமே வலையை அதில் நம்ம வச்சுக்கிட்டு கடலுக்குள்ளே அந்த வலையை வந்து மீன் பிடிக்கிறதுக்கு அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்னொன்று வந்து நமக்கு மாற்றுக்கு தான். அடுத்து பாருங்களேன், நம்ம வலை இழுக்கிற மிஷின் எல்லாமே நம்ம தான் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வல்லம் போட்டிருந்தோம், அதை நம்ம கொடுத்துட்டோம். அப்போ நம்ம புதுசாக எடுக்கும்போது எல்லாமே நம்ம புதுசாக வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து வீஞ்சி வாங்கி, வீஞ்சி மிஷினு, அந்த வலை இழுக்கிற மிஷினு ஃபிட் பண்ணுறதுக்காண்டி வந்து அதுக்காண்டி அந்த செட் பண்ணிட்டாங்க. இந்த போஸ்ட் இதில் தான் வீஞ்சி மாட்டுவோம். அதுக்காண்டி வந்து வீஞ்சி வந்து வலையில் கடலுக்குள்ளே டன் கணக்கில் ஆயிரக்கணக்கான எடையை வந்து இழுக்கக்கூடியது. அதனால அது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறக்காண்டி அதுக்கு ஸ்ட்ராங்கான போல்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்டீல் போல்ட்டு தான் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து ஸ்டீல் போஸ்ட்டு தான், ஸ்டீலால் அது. ஏன்னா கடல்னா துருப்பிடிச்சிரும், அப்போ ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. அந்த போஸ்ட்டு தான். வீஞ்சி மாட்டுற வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன், அதில் நீங்கள் பார்க்கலாம். அந்த வீஞ்சி எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படி எல்லாமே பார்க்கலாம். நம்ம இன்னும் நிறையா கடல் ஒரு தொழில் நம்ம தயாரிக்க தொழில் பண்ண போகிறோம்னா அதுக்கு வந்து போட்டு மட்டும் தேவையில்லை, அதுக்கான ஏத்தனை கயிறுன்னு சொல்லுவாங்க மீனவர்கள்ட்ட கேட்டால். ஏத்தனை சரியாக இருந்தால் மீன் வந்து நம்ம கடலில் பிடிக்கலாம். ஏன்னா மனுஷன் கடலில் மீனை இறங்கி பிடிக்க முடியாது, ஏத்தனை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷர்கள்லாம் இப்போ இறங்கி மீனையெல்லாம் பிடிக்க முடியாது. அது நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்கிறது தெரியல. அதெல்லாம் ரொம்ப குறைவு தான். இந்த தண்ணிக்குள்ளே முங்கி சிலிண்டர் போட்டு சங்கு எடுக்கிறவங்க இல்லை மீனை குத்துறவங்க அதெல்லாம் ரொம்ப குறைவு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஆபத்தான தொழில். அதை வந்து இப்போ குறைச்சி முடிஞ்ச வரை அவங்கள சேஃப்டியாக கடல் போட்டு மேலே இருந்து மீன் பிடிக்கிற மாதிரி இப்போ நிறைய 99% அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆபத்துகள் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா போட்டு வந்து நம்ம ரொம்ப பழுது பார்க்கணும், ரொம்ப பழசாக இருக்கக்கூடாது, ஓட்டை விழுந்துச்சுன்னா கடலில் மூழ்கிரும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அதனால தான் நான் கூட நம்ம போட்டை வாங்கி அது ரொம்ப நாள் கட்டில் கிடந்தனால அது எல்லா பகுதி எங்கெங்கே சரியாக அதெல்லாம் சரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் தான்.